ஹாய்ங்க, அனைவருக்கும் மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். காலையில எனக்கு 2 மெசேஜ் வந்துருச்சு, இன்னைக்கு ஹாப்பி பர்த்டே அப்படின்னு. நமக்கும் வயசு போய்கிட்டே தான் இருக்கு, இருந்தாலும் இன்னமும் இந்த மாதிரி மெசேஜ் அனுப்புறதுக்கு நம்ம சைடில் 2-3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்கதான் செய்கிறாங்க. நானும் பதிலுக்கு என்ன பண்றது, same to you me too அந்த மாதிரி தான் அனுப்பியிருந்தேன். மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு கம்பல்சரி எங்கள் வீட்டில் நான்வெஜ் தான் இருக்கும். அது மட்டன் இல்லை சிக்கன் அந்த மாதிரி ஏதாவது எடுத்து கண்டிப்பாக சமைச்சு சாப்பிடுவோம். இன்னைக்கு கூட நம்ம வீட்டில் சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் சிந்தாமணி சிக்கன் அப்படின்னு அது ஒன்று வச்சிருந்தாங்க. ஸோ அது இனிமேல் தான் கொஞ்சம் சிறப்பாக சாப்பிடணும். எங்கள் ஊரில் ஃபேமஸ்ங்க, அதாவது அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு, பாலமேடு ஜல்லிக்கட்டுல எங்கள் ஊர் சைடு பயங்கரமான ஃபேமஸ். ஏன்னா நான் மதுரைன்னு ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நான் இது வரைக்கும் ஜல்லிக்கட்டு நேர்லலாம் நான் போய் பார்த்ததில்ல. பட் டிவியில் பார்க்கும்போது ஏதோ நேரில் இருந்து பார்க்குற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். பட் ஒரு கண்டினியூஸாக ஒரு 2-3 இயர்ஸாக டிவியில் கூட என்னால் பார்க்க முடியல. ஏன்னா நம்ம பார்க்கலாம்னு நினைக்கிறப்ப தான் பாப்பாவுக்கு ஏதாவது ரைம்ஸ் போடணும்னு சொல்லுவா, அடம் பிடிப்பா, அவளை தூங்க வைக்கணும் அப்படிங்கிறனால அந்த டிவியில் கூட என்னால் பார்க்க முடியல. அது கொஞ்சம் மிஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இன்னொன்று, மாட்டுப்பொங்கலாலே எங்கள் அப்பாலாம் கடைக்கெல்லாம் போக மாட்டாங்க, எங்கள் கூட தான் இருப்பாங்க. ஸோ மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு கண்டிப்பாக எல்லாருமே வெளியே கிளம்பி போவோம். எனக்கு தெரிஞ்சு ஃபேமிலியோட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இந்த பொங்கல் லீவில் மட்டும்தான். ஏன்னா அதுதான் வந்துட்டு ஒரு லாங் கேப்பாக ஒரு 3 or 4 days நமக்கு லீவ் கிடைக்கும். ஸோ இந்த டைம் அதே மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 டேஸ் லாங்காக நமக்கு லீவ் கிடச்சிருக்கு. சில பேர் வேலைக்கும் போயிருக்காங்க. இன்னைக்கெல்லாம் என் ஹஸ்பண்ட் வேலைக்கு தான் போயிருக்காங்க. போயிட்டு ஈவினிங் வருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் எங்கேயாவது வெளியே போகலான்னு பிளான் வச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி லீவ் கிடைக்கிறப்ப தான் நமக்கு வந்து வெளியே போய் என்ஜாய் பண்ணுறதுக்கு, நம்மளோட பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். ஸோ மறக்காமல் கண்டிப்பாக வெளியே போயிட்டு வாங்க. நிறைய மூவிஸ்லாம் ரிலீஸ் ஆயிருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நிறைய வெளியிலலாம் போயிட்டு வாங்க. அதே மாதிரி மாடு வச்சுருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஹாப்பி பொங்கல். ஏன்னா நீங்கள் இன்னைக்கு ஃபுல்லாக இன்னைக்கு மார்னிங்கே பொங்கல் வச்சுருக்கலாம். இல்லை எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்கும்போது எங்கள் பக்கத்து வீட்டுக்காரவங்க மாடு வச்சுருந்தாங்க. அவங்க ஈவினிங் தான் மாடை குளிப்பாட்டி மாடுக்கு பொட்டெல்லாம் வச்சு ஈவினிங் தான் வாசலில் பொங்கல் வச்சுருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி வைக்க போறீங்க அப்படின்னாலும் குடும்பமாக சேர்ந்து ஹாப்பியாக சந்தோஷமாக பொங்கல் வைங்க. ஆனால் அப்போதான் சொன்ன மாதிரி சிக்கன் குழம்பு, அப்புறம் சிந்தாமணி சிக்கன், கொஞ்சமாக காய். நான்வெஜ் சமைச்சாலே ஏதாவது காய் கண்டிப்பாக இருந்தாகணும். கோஸ், கேரட், இந்த மாதிரி சௌ சௌ, புடலங்காய் அந்த மாதிரி எதாவது வச்சு தான் கண்டிப்பாக சாப்பிடுவோம். ஸோ அப்படி எங்களுக்கு பழக்கமாகி போச்சு. ஸோ இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இல்லை நீங்கள் பொங்கல் கொண்டாடி பொங்கல் தானே ஃபுல் டே சாப்பாடு அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.